தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள்.
ம் ம்
நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை.
ம்
தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார்.
ம் ம்
எல்லாரும் வழிவிலகி ஏகமாய்க் கெட்டுப்போனார்கள்.
ம் ம் போதும்.
நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
என்ன சொல்லுது? தேவன் இல்லை என்று மதி கெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறானாம். அவர்கள் தங்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. அப்போ தேவன் இல்லை என்று சொல்றான்னா அவன் யாரு? பிசாசு இருக்கிறான்னு சொல்றான். தேவனும் இல்லை. சில பேர் பிசாசும் இல்லைன்னு சொல்லுவான். யாரையும் கண்ணால் பார்க்கல. ஆனா தேவன் இல்லை என்று சொல்லுகிறவன் அவன் தங்களை கெடுத்து, முதல்ல தன்னை கெடுத்து கொள்வான், அப்புறம் அருவருப்பான கிரியைகளை செய்து வருவான். நன்மை செய்ய ஒருவனும் இல்லை. அப்போ எப்படி கெடுத்துக்கிட்டா? ஏவாள் தேவன் வேண்டாம், தேவன் இல்லை அப்படின்னு சொன்னதுமே பிசாசு வார்த்தை கேட்டால் கெடுத்து கொண்டாள், அருவருப்பான கிரியை செய்தாள். குட் அண்ட் ஈவில், நன்மை தீமை கனியை சாப்பிட்டது தான் கெடுத்து கொண்டது, அருவருப்பான காரியம் செய்யுது. அதில் தான் எல்லா அருவருப்பு இருக்குது. கெடுத்து நாசமாக்கிறது, தன்னைத்தானே அழித்துக் கொள்வது, மாய்த்து கொள்வது. அப்போ கெட்டு போனதை ரட்சிக்கவே மனுஷகுமாரன் வந்தார் சொல்லப்படுது. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் இருக்குது. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ? தேவன்னா யாரு? ஜீவன், ஜீவ தேவனை, ஜீவ மார்க்கத்தை தேடுகிற இருக்கிறானா? கிறிஸ்துவை தேவனுக்கு தனக்கு உலகத்தை கொடுக்கிற இருக்கிறானா? தேவனை தேடுறதுன்னா ஜீவ விருட்சத்துக்கு கனியை புசிக்கணும். அதை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தான் தேவனை தேடுறது. கண்டிப்பாக தேவனை கண்டுபிடிப்பான். இல்லைன்னா நன்மை தேம காரியத்தை தேவனுக்கு காட்டும். உலக பிசாசை தேடி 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 பிசாசை தான் கண்டுபிடிப்பான். தன்னை கெடுத்து கொள்வான், அருவருப்பான கிரியைகளை செய்வானுங்க சொல்றாரு. யாரு? தாவீது. திருப்பி படிங்க ஒன்னாவது வசனம்.
தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான்.
ஆமா, தேவன் இல்லைன்னாவே என்ன சொல்ல வரான்? பிசாசு தான் அவன் தேடுவான். மனுஷன் உலகத்துல யாரும் நியூட்ரலாக, ஒன்று இருள் இருக்கு, இல்லை வெளிச்சது. தேவன் ஒளியா இருக்கிறான், பிசாசு இருளா இருக்கிறான். பாவத்தையும் மரணத்தையும் தேடி தேடி தன்னையும் கெடுத்து குடும்பத்தையும் கெடுத்து சமுதாயத்தையும் கெடுத்துக்கிட்டு இருப்பான். அருவருப்பான கிரிகளை செய்திருப்பான். சுயநீதி, அநீதி, கண்கள் நிச்சயம், மாம்ச ஜீவனத்தின் பெருமை, பாவம், சாபம் எல்லாமே கேடுபாடு தான் இருப்பார் அந்த நன்மை தீமை காரியத்தில். அப்போது தன்னையும் கெடுத்து குடும்பத்தையும் கெடுத்து சமுதாயத்தையும் கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து உன் நிமித்த பூமியே சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளுக்கும் இருக்கும் முளைப்பிக்கும். ஏவாள் ஆதாமும் தேவன் விளக்கின அந்த கனியை சாப்பிட்டதுமே உன் நிமித்த பூமியை சபிக்கப்பட்டு போடுவான். அருவருப்பான கிரியைகள்.
கெடுத்துக்கிறது, தன்னையும் கெடுக்கிறது, வியாதி, வறுமை, தரித்திரம், அவமானம், வெக்கம், நெந்த எல்லாம் கெடுத்து நாசமாக்கி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பானாம். அப்போது தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். மூணாவது வசனம் படிக்க. எல்லோரும்
எல்லோரும் வழிவிலகி ஏகமாய்க் கெட்டுப்போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
எல்லோரும் வழி விலகி. என்ன வழி? இயேசுதான் வழி. அந்த இயேசு விட்டு விலகி, வழி விலகினா இயேசு விலகி, அந்த இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவனுக்கு ஆதாரம் முழு உலகத்துக்கு கொடுக்கிறது விலகி, பொல்லாத வழி, ஏ பாவ வழி, பிசாசு வழியை தேவ தர உலகத்துக்கு கொடுத்து எல்லோரும் வழி விலகி ஏகமாக கெட்டு போனாங்களாம். ஏகமாக உலகம் ஃபுல்லாக போய் பாருங்க, எங்கே பார்த்தாலும் கெடுதல், நாசம், மோசம், வியாதி, வறுமை, தரித்திரம், அந்த மாதிரி அந்த லிஸ்டில் தான் இருக்கிறாங்க. அப்போது எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அப்போ எல்லோரும் தான், எல்லோரும் தான். ரோமர் மூணு ஒருத்தர் படிச்சா எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவளாகி, தேவ மகிமையற்றவன் கெட்டு போவான், ஏகமாக கெட்டு போவான், பாவத்தின் சம்பளம் மரணத்தில் போய் சிக்கிக்குவான், கொள்ளை நோயில் மாட்டிக்குவான், ஆபத்து விபத்து நாசம் மோசம் பிசாசு போராட்டத்தில் போய் சிக்கி கொண்டு தவிப்பான். அப்போது தே ரெண்டாவது வசனம், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை பார்த்தாங்க. எல்லாம் பிசாசு தான் தேடிக்கிறாங்க. கிராமங்கள் தோறும், பட்டணங்கள் தோறும், தேசங்கள் தோறும் நன்மை தீமை காரியத்தை, நன்மார்க்கும் துன்மார்க்கும் சுய நீதி தேடி பாவத்தின் சம்பளம் மரணத்தையே தேடிக்கிறான். எங்கே போனாலும் பரலோகத்திலிருந்து அப்படியே கண் நோக்குறாராம். எக்ஸ்ரே கண் வச்சு பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், மைசூரு, பெங்களூரு, சென்னை பட்டணம், வேலூர் மாவட்டம், கிராமம், எங்கள் ஊர் சோழவரம், எங்கே பார்த்தாலும் எல்லோரும் என்ன பண்ணாங்களாம்? தேவனை தேடி உணர்வுளோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்துக்கு கண் நோக்கினார். எல்லாம் வழி விலகிட்டு தேடிக்கிறான், கெட்டு போய்க்கிறானா ஏகமா. இப்போ இயேசு கெட்டு போனதை ரட்சிக்கவே மனுஷகுமாரன் வந்தார். மார்க் எட்டாம் அதிகாரம், மத்தேயு எட்டாம் அதிகாரம் எடுங்க. எல்லாம் கெட்டு போனதை ரட்சிக்கவே மனுஷகுமாரன் வந்தார்னு இருக்கும் பாருங்க. மத்தேயு மத்தேயு பதினெட்டு பதினொன்று படி.
மனுஷகுமாரன் கெட்டுப்போனதை இரட்சிக்க வந்தார்.
ஆ போதும். அப்போ எல்லோரும் ஏகமாக கெட்டு போயிட்டாங்களாம். கெட்டு போயிட்டாங்களா இல்லையா? பீடி பிடிக்கிறது, பொடி போடுறது, சாராயம் குடிக்கிறது, ஆசு போடுறது, போதை வஸ்து போடுறது, கெட்டு போய் வேசித்தனம் பண்ணுறது, கெட்ட கெட்ட காரியெல்லாம் செய்து எல்லாம் அருவருப்பான கிரிகள் எல்லாம் செய்துக்கிறாங்க. அப்போ மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தா. எப்படி வந்து ரட்சித்தாரு மனுஷகுமாரன் இயேசு? நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக.
ஜீவனையே கொடுக்கிறார்.
ஆமாம், ஜீவ விருட்சத்துக்கு நீ குத்தாதான் நீ தேவனை தேடுற. அப்போ வா பரலோகத்திலிருந்து கண்ணோக்குனா நீ பூமியில் நன்மை தீமை காரியத்தை தேடினா நீ ஏகமாக கெட்டு போயிடுவான், வழி விலகி. அப்போ ஜீவ விருட்சத்துக்கு அடியை தேடனா பரலோகத்திலிருந்து உன்னை பார்ப்பாரு. இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தீங்கன்னா உன்னை பார்த்து சந்தோஷப்படுவார். அவன் தான் ஆபிரகாம், அவன் தான் ஈசாக்கு, அவன் தான் யாக்கோபு, அவன் தான் தானியேல், அவன் தான் சாத்ராக், மேசாக், அபேத்நேகோ. வேதத்தில் அவங்களாம் டாப்பாக இருந்தாங்க. எஸ்தர் ராஜாத்தி, தெபோராள், அன்னாள், இவங்கெல்லாம் தேவனை தேடினார்கள். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. சிங்க குட்டிகள் தாய்ச்சி எழுந்து பட்டினியாக இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை. கர்த்தருக்குள்ளே எல்லா நன்மையும் இருக்குது. அந்த கர்த்தரை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாதான் நீங்கள் கர்த்தரை தேடுறீங்க. இல்லைன்னா பாவத்தையும் மனத்தையும் தேவன் தனக்குள்ளுக்கு தான் குத்திட்டு இருப்பீங்க. எல்லா கெட்டதும் ஏகமாக கெட்டு போயிடுங்க. அப்போ இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல கெட்டு போனது ரட்சிக்க மனுஷகுமார் வந்தார். எப்படி ரட்சித்தாரு? நல்ல திமிர்வாதக்காரன், பிசாசு பிடிச்சவங்க எல்லாம் சுத்தா பிடிச்சிருக்கிறாங்க, கெட்டு போய்க்கிறாங்க. இயேசு நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ விருட்சத்துக்கு தேவன் தனக்கு உலகத்துக்கு வந்து தேவனை தேட முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு அப்புறம் பட்டுன்னு பசுத்தாவி எழுந்த வராரு.
ஜீவனையே.
கெட்டு போயிருந்தான் முப்பத்தி எட்டு வருஷமா கெட்டு போய்க்கிறான் பெஸ்தா குளத்தில். அவனுக்காக ஜீவனை கொடுக்குறாரு பாரு. அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்ததுமே உடனே அசுத்தாய் ஓடி போயிடுச்சு. கெட்டு போன அருவருப்பான கிரிகை பிசாசெல்லாம் ஒரு பசுத்தாய் வந்து இறங்கிச்சு. உடனே முப்பத்தி எட்டு வருஷமா கெட்டு போயிருந்தோம் எழுந்து நடக்கிறான் ஜோரா. முப்பத்தெட்டு வருஷமா பெஸ்தா குளத்தில் கெட்டு போய்க்கிறான். வியாதி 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 வியாதி, திமிர்வாதக்காரர்கள் எல்லாம் ஆதாமுக்குள்ளே பிறந்துக்கிறாங்க, ஏகமாக கெட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆதாமுக்குள்ளே பிறந்தவனே கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வரணும். அதான் தேவனை தேடுறது. கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க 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 நீ பசு தாபியாவோட தேவதூதர் வந்து உடனே கெட்டு போனதை ரட்சிப்பார். சாபத்துக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார், தரித்திரத்துக்கு இருந்தால் ஐஸ்வர்யம் கொடுப்பார், வியாதியில் இருந்தால் சுகத்தை கொடுப்பார், பாதாளத்துக்கு போனால் பரலோகத்துக்கு கொடுப்பார். என்னென்ன கெட்டு போய்க்குது, என்னென்ன அருவருப்பாடு எல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணி ஜீவ சர்வம் ஜீவ ரத்தம். ஒருத்தர் கல்லறை தோட்டத்தில் ரெண்டாயிரம் பிசாசு, லேகியோன் பிசாசு, உடம்பெல்லாம் பிசாசு, நிர்வாணத்தில் இருக்கிறான். ஏகமாக கெட்டு போயிட்டுக்கிறான், ஏகமாக கெட்டு போயிட்டான், வழி விலகிட்டான். கல்லறை தோட்டத்தில் ரெண்டாயிரம் பிசாசு பிச்சுக்குது அவனுக்கு. ஏசு அவனை பார்த்ததுமே நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ விச்சத்துக்கு அடி கொடுத்தாதான் தேவனை தேடுறது. ஏ தேவன் ஜீவன் நன்மை தீமை அறியத்தக்க கிடையாது. ஜீவ வார்த்தை தேவ நீதிட்டு உயிர்த்தது பரலோக ராஜ்யம். அது அவன் பேர் சொல்லி பிதாவாய் ஆதாம் முழு உலகத்துக்கு ஒரு ஜபத்தை பண்ணார் பாருங்க. உடனே கெட்டு போன பிசாசு ரெண்டாயிரம் அசுத்தாய் அவனு பசுத்தாய் வந்து இறங்கிச்சு. உடனே சொஸ்த புத்தி அடைந்தான். மைண்டு நல்லா போச்சு. உடனே வஸ்திரம் தச்சுக்கிட்டான். பிணங்கள் மத்தியிலே கல்லறை தோட்டத்தில் இருந்த இயேசு பாதத்துல இருந்து உட்கார்ந்து கட்சியில் தக்க போல போய் பெரிய ஊழியக்காரன் ஆயிட்டான். கையை தட்டு அல்லேலூயா அல்லேலூயா. அதனால தேவனை தேடுங்கள், இல்லைன்னா பிசாசை தேடி உங்களுக்கு தெரியாம தேடி இருப்பீங்க, கெட்டு போயிடுங்க, அருவருப்பான கிரியைகளை செய்வீங்க. அது உங்களுக்கும் நஷ்டம், உங்கள் குடும்பத்துக்கும் நஷ்டம், சமுதாயத்துக்கும் நஷ்டம். ஏவாளா தான் பண்ணான். ஜீவ விசுவாசம், ஜீவாத்மா, ஜீவ வித்து கண்ணிலே இருந்தா பிசாசு சொல்ற கனியை கேட்டு பிசாசு கனியை தேடினா ஏதேன் தோட்டத்தில் சாப்பிட்டா பாரு அந்த கனியை, நன்மை தீமை கனியை புருஷனு கொடுத்தான். புஷுக்கு நாளை சாகவே சாவா, ஏகமாக கெட்டு போயிட்டான். உனக்கு பூமி சபிக்கப்பட்டு ஏதேன் தோட்டம் தோத்தாங்க, துரத்தி விட்டாங்க. கட்சியில் அங்கே பிச்சை பீட இன்னைக்கு வரைக்கும் அப்படிதாங்கிற ஏவாள் ஆதாமு நன்மை தீமை காரியம் கண்ணிச்சமா ஜீவனத்தை உலகம் ஃபுல்லா. இப்போ இயேசு மத்தேயு மார்க் லூக்கால வந்து கெட்டு போன ரட்சிக்க வந்தா. இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சொல்ற ஜீவரதம் அந்த ஜீவ விஷயத்துக்கே கொடுக்குறாரு. ஏது போனதை ரட்சிக்கும் மனுஷகுமார் அந்த ஜீவல தேவ நீதி பரலோக ராஜ்யமே இருக்குது. நன்மை தீமை காரியத்தை எல்லா பாதாள ராஜ்யம் இருக்குது, பிசாசு ராஜ்யம், வியாதி வறுமை தரித்திரம் திருறது கொன்றது ஐகுதுமா தான் இருக்குது. நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக அது பரிபூர்ண படம் வந்தேன்னு சொல்றாரு. அதனால இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுங்கள். நீங்கள் தேவனை தேடுகிறீர்கள். பரலோகத்துக்கு கண்ணோக்குவார். ஆபிரகாமை பார்த்தாரு, ஈசாக்கை பார்த்தாரு, யாக்கோபை பார்த்தாரு, மோசேயை பார்த்தாரு, கிதியோனை பார்த்தாரு, எப்தாவை பார்த்தாரு. இவங்கெல்லாம் தேவனை தேடினாங்க. அவங்களும் நல்லா இருந்தாங்க. அவங்க மூலமாக தேசமும் நல்லா இருந்துச்சு. அநேக ஆசீர்வாதமாக இருந்தாங்க. இயேசு உலகத்துக்கே ஒளியாக இருக்கிறார். இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். பிதா குமார் பரிசுத்தாவி கொடுங்க. ஆதாம்லேருந்து முழு உலகம் ஒரு ஆளுக்கு கிறிஸ்து கொடுக்காம பகை கசம் காட்டினா கூட பிசாசை தேவை. ஒரு ஆள் மூலமாக பிசாசு வந்துடுவான். இயேசு ஏற்று எவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். என்ன அன்பு? இயேசு ஜீவனை பரிபூர்ண ஜீவன் கொடுத்து அன்பு கொண்டார். அந்த அன்பை கூறணும் நீங்க. இயேசு தேவன் தர எல்லாம் பிசாசு அன்பு, சுயநல அன்பு, மாசுபட்ட அன்பு, நன்மை தீமை காரியத்தை உங்களை அறியாமே காட்டுவீங்க. பிசாசு தேடி தேடி ஏகமாக கெட்டு போவீங்க. எதிர்காலம் ரொம்ப மோசமாக இருக்கும். பல விதமான வறுமை, தரித்திரம், வேலையெல்லாம் திண்டாட்டம், அது இல்லை, காசு இல்லை, பங்களா இல்லை, எல்லாம் ஏகப்பட்ட பிசாசும் போராட்டம். கிறிஸ்துவை தேவன் தனக்கு அதிக உலகத்துக்கு கொடுத்தா பசுத்தாவை தேவதூர் வர தாவீது வர வர விருத்தியானான். கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்திரம் அவர் துதியை போது வாயிலுங்க. ஆடு மேய்க்கிறவன் ஆடு மேய்ச்சிட்டே இல்லை, ராஜாவாயிட்டான். சிறைச்சாலை இருந்த யோசேப்பு சிம்மாசனம் எகிப்துக்கு அதிபதி ஆயிட்டான். அவங்களாம் தேவனை தேடினார்கள். ஈசாக்கு பஞ்ச தேசத்துல நூறு மடங்கு விளைச்சல். யாக்கோபு கோலும் தடிவா போறான், ரெண்டு பரிவாரங்களால் ஆசீர்வாதம். என் பேர் என்ன? ஆபிரகாமு.
பூமி தாங்க கூட ஆடுகளும் மாடுகளும் ஆஸ்திகளும் வெள்ளியும் பொண்ணுமா இருக்குது. அவங்களாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டியை தெய்வத்தை உலக பைதட்டு ஆடு இயேசு பழைய ஏற்பாட்டில் அந்த ஆடு உலகத்தின் பார்த்து தேவ ஆட்டுக்குட்டி, ஜீவ ஆட்டுக்குட்டி. அந்த ஜீவனில் தேவி நீதி உயிர் பரலோக ராஜ்யமே இருக்குது. நீ ஏகமாக கெட்டு போக மாட்டேன், ஏகமாக நல்லா இருப்பேன், ஆசீர்வாதமாக இருப்பேன். கிறிஸ்துவ கொடு, உங்களை சபிக்குள் ஆசுதி, பகைக்குள் நன்மை செய், சத்துருக்கள் திரும்ப ஜெபம் பண்ணு, கிறிஸ்துக்குள்ளே இரு. அந்த தெய்வ தனக்கு உலகத்துக்கு கொடு. நீ தேவனை தேடுகிறாய், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாது. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இயேசு எங்கும் சுற்றி திரிந்தார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜீவ சார் தேவதை அசுத்தாய் பசுத்தாய் இருக்குது. இனி பாவத்தை கிறிஸ்துக்குள்ளே நானே திராட்சை, நீங்கள் ஒருவனே வார்த்தையிலே மிகுந்த கனிகளை கொடுப்பான்னு சொல்லிட்டு போனாரு. அந்த கிறிஸ்து உனக்குள்ளே இருக்கிறார். நீ போய் மற்ற இயேசு ஜீவ தேவதை அசுத்தாய் பசுத்தாய் இருக்கலாம். இன்னைக்கு குட்டி இயேசுக்களா இருக்கும், இயேசு ஏற்றுக்கொண்டாங்களாம். ஜீவ சர ஜீவரத்தத்தை புசிக்கிறோம், ஜெபம் பண்ணோம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவரே சோத்திரம். எல்லோரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்குது. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கிறார். உன்னை பார்க்கணும். ஒரே கவலை, வெறுப்பு, கசப்பு, கண்கள் இச்சமா, ஜீவன் தீர்ப்பமே, நன்மை தீர்ப்ப வட்டத்தில் இருக்கிறியா? ஜீவன் ஜீவன்னா பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, ஆசை, எல்லா நன்மைகளையும் தொகுப்பு, சமாதானம், சந்தோஷம், நீதி, விசுவாசம், சாதம், மகிமை, கனம், புகழ், வெற்றி, ஜெயம், ஜீவ உலகம், ஜீவவானம், ஜீவ பூமி, ஜீவ சரம், ஜீவரத்தம். அந்த பிதாகுமார் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கொடுக்க, இடைவிடாம கொடுக்க, எக்காலம் சோதுவாக கொடுக்க. தேவனை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாது. கர்த்தரை நான் எக்காலத்தும் துதி எப்போதும் துதி தோத்திரம் ஆராதனை ஜெபம் கிறிஸ்து கர்த்த காரியங்கள் பைதற்ற பலி இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தங்களை பிதாகுமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, எக்காலம் சோதுவாக கொடுக்குற கர்த்தாவே. பரலோகத்திலிருந்து கண்ணோக்கும் போது இயேசுவை தேடுகிறேன். இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமன்ற வாக்குத்தத்தங்க அது. இயேசுக்குள்ள ஆதாமுக்குள்ள எல்லா கேடுபாடுகள் பாவத்தின் சம்பளம் மரணங்குது. அதை போய் தேவத்தர உலகத்துக்கு ஒரே திறந்த கொண்டது ஐக்கியமாக இருக்கக்கூடாது. நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படும் வந்தேன் என்ற வசனப்படி ஜீவ சர ஜீவரத்தத்தை பிதா குமார் பஸ் ஆதாம் வந்து முழு உலகத்துடைய இடைவிழா எக்காலத்து கொடுக்க அசுத்தாவோட பசுத்தாவை ஓட்டப்பட தேவதோட பணிவிடை செய்ய வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துக்குள்ளே இருக்க இந்த செய்தி கேட்க நீ பயன்படுத்தி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற தாவே. மாபெரும் எழுப்பிலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாதே. சின்ன பாவமோ பெரிய பாவமோ மோசமான இயேசு ரத்தம் சகல பாவத்தையும் சுத்திகரிக்கிறோம். அது இயேசு ஜீவ ரத்தம், ஜீவ வார்த்தை, ஜீவ சரீரம், ஜீ- ஜீவ உலகம். தே இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்தம். அந்த பிதாக்கும் ஆதாம் முழு உலகத்துக்கு அசுத்த பாவம் மனம் தரித்திர அவமானம் வெக்கலாம் நீங்கி போய் பசுத்த ஓட்டப்படும் மகிமை கனவு புகழ்ச்சி ஏகமாய் ஆசீர்வாதம் உண்டாகணும். ஆபிரகாம் கிறிஸ்து மூலம் உண்டாகட்டும் கர்த்தாவே. மாபெரிய எழுப்பில் கொண்டு வரும் ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபிலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுமே அவர் பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியாக சபையினர். ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசிர்வதி. இந்த செய்தியை பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று வேலூர் பகுதியிலே கொடுக்கும். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த செய்தியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஏராளமான செய்தி கடைசி நாள் ஏவல் பங்கு இன்னும் எல்லா செய்தி கேட்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.